கொரோனா பாதிக்கப்பட்ட நோயாளிகளை அழைத்துச் செல்ல தங்களது வாகனங்களை ஆம்புலன்ஸாக மாற்றிய டிராவல்ஸ் உரிமையாளர். மதுரை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நோய் தொற்று பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை தற்போது 1500 தாண்டியுள்ளது. இதனால் நோயாளிகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் வசதி கிடைக்காமல் பலர் நோயாளிகளை சேராட்டா போன்ற வாகனங்களிலும் டாடா ஏஸ் போன்ற வாகனங்களிலும் தள்ளுவண்டியிலும் ஏற்றி வரும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கண்ட ஹரிஹரன் டிராவல்ஸ் உரிமையாளர் தனது சொந்த வாகனங்களை ஆம்புலன்ஸாக மாற்றி அதன் மூலம் ஏழை எளியவர்கள் மருத்துவமனை செல்வதற்கு பேருதவி செய்து வருகின்றார். இது குறித்து ஹரிஹரன் டிராவல்ஸ் டிரைவர் கணபதி கூறுகையில், எங்களது டிராவல்ஸில் 3 வாகனங்கள் உள்ளன. அவற்றை தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ள ஏழை எளியவர்களிடம் எந்தவிதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இலவசமாக அவர்கள் வீடில் இருந்து அழைத்து கொரோனா சிகிச்சை மையத்தில் கொண்டு விடுகிறோம். நாளொன்றுக்கு 5 நபர்களிடமிருந்து அழைப்பு வருகின்றது. தற்போது கிராமப்புறங்களிலும் எங்களது சேவை தொடர்கிறது. இதற்காக எந்த கட்டணமும் அவர்களிடம் நாங்கள் வாங்குவதில்லை. அவர்களை இலவசமாக மருத்துவமனை கொண்டு வந்து விடும் போது அவர்கள் கண்ணீர் மல்க, நாங்கள் பெற்ற பிள்ளைகள் இது போன்று செய்வதற்கு எங்கள் அருகில் யாரும் இல்லை என்றும், எங்கள் அருகில் வருவதற்கு அச்சப்படும் வேளையில் நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் அழைத்து வந்து விடுவதற்கு நன்றி தெரிவிக்கிறோம் என கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர். இதுவே எங்களுக்கு மிகப்பெரிய உந்துதலை தருவதால் மிகுந்த ஆர்வத்தோடு இந்த பணியை செய்து வருகின்றோம் என்றார்.
கால் டாக்ஸி டிரைவராக இருக்கேன். இந்த கோவிட்-19 காலத்தில் வந்து ஆம்புலன்ஸ் தட்டுப்பாடு இருக்குது. மக்கள் அவங்க வீட்டில் சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், அம்மா அப்பா யாராக இருக்கட்டும், அவங்கள கூப்பிட்டு வந்து விடுறதுக்கு அவங்களால பயப்படுறாங்க. நாங்கள் அந்த இதில் நாங்கள் எங்களோட வண்டி சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி இருக்குது எங்கிட்ட. நாங்கள் எல்லாமே ஓன் வண்டி மட்டும்தான். அவங்கள கூப்பிட்டு வந்து நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் இறக்கி விடுறது, இது காலேஜில் இறக்கி விடுறது, எல்லாத்துலேயும் இறக்கி விட்டுருக்கோம். ஃப்ரீயாக தான் பண்ணுறோம்.
இது எத்தனை பேஷண்ட் நீங்கள் கவர்மெண்ட் கொடுப்பீங்க?
28லேருந்து 30 வரைக்கும் நாங்கள் வந்து இன்ன வரைக்கும், அதாவது லாக்டவுன் போட்டதுலேருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் 28லேருந்து 30% நாங்கள் வந்து இறக்கி விட்ருக்கோம். அதாவது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் விளம்பரம் பண்ணி அவங்க மூலியமாக கைடாகி நாங்கள் கூப்பிட்டு வந்து இறக்கி விட்ருக்கோம். நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
வண்டியில் வசதிகள், ஆக்சிஜன் வசதிகள், மருத்துவ வசதிகள்.
அதாவது ஆக்சிஜன் வசதி இல்லைண்ணே. இப்போ எங்களால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா வண்டிக்கு டீசலு, வண்டி இந்த இதில் நாங்கள் வந்து எங்களை நம்பி கூப்பிட்டு வந்து இறக்கி விட்ற எங்களால் சப்போர்ட் பண்ணி நாங்கள் இறக்கி விட்டுருக்கோம்ண்ணே. இன்னும் யாராவது கைட் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னா, ஒரு சப்போர்ட் மோட்டிவ் கொடுத்தாங்க அப்படின்னா, நாங்கள் இன்னும் ஆக்சிஜன் சப்போர்ட் கிடச்சிச்சின்னா பண்ணுறதுக்கு ரெடியாக தானே இருக்கோம்.
எத்தனை வண்டி போயிட்டு இருக்கு?
இப்போ இது வரைக்கும் 5 வண்டி இருக்குண்ணே கையில். பெரிய வண்டி 2 இருக்குது, சின்ன வண்டி 2 இருக்குண்ணே. மொத்தம் 5 வண்டி. அதாவது கோவிட்-19க்கு மட்டும் 2 வண்டி, பிரசவம் இந்த பாம்பு கடி இந்த இதில் இருக்குது உங்களுக்கு ஒரு 2 வண்டி, எக்ஸ்ட்ரா ஒரு வண்டி கையில் வச்சுருக்கோம்ண்ணே.